அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசர் அவர்கள் எழுதிய தியாகம் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலி தொகுப்பில் உதவிய நீரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உரை சித்திரம் தியாகம். எழுதியவர் நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசர். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தியாகம். ஆமாம், இவ்வார்த்தையை கேட்டதும் மனக்கண்ணிலே தெரிபவர்கள் தமது சொகுசான வாழ்வை தியாகம் செய்ததால் உலகத்தவரால் போற்றப்படும் சமூக சேவையாளர்கள். தியாகம் என்ற மாபெரும் வார்த்தைக்கு அர்த்தம் கற்பித்து வாழ்ந்து காட்டியவர்கள் பலர். இயேசுநாதரின் தியாகம் போற்றுதலுக்குரியது. மனிதனாக பிறந்து மனித வாழ்வை அவர் மேம்படுத்தினார். அன்னை திரேசா வாழ்வையே இன்னலொரு மக்களுக்காக அர்ப்பணித்தார். மகாத்மா என போற்றப்படும் காந்தி வாழ்வு பூராவும் ஏழை இந்தியனுக்காக உழைத்தவர். இது ஏன் செய்தார்கள்? மக்களின் இன்னலை, கஷ்டத்தை, அவஸ்தையை உணர்ந்து அதற்கு நிவாரணம் தேட அவர்கள் உள்ளம் துடித்தது. மற்றவர்களின் கண்கள் காணாததை அவர்கள் கண்டுவிடவில்லை. நாளாந்தம் பலர் காணும் ஏழைகளையும் அவர்களின் துன்பத்தையும் தான் இவர்களும் கண்டார்கள். ஆனால் அவற்றை காணும் மற்றவர்களுக்கு இல்லாத துடிப்பும் பற்றும் பரிவும் பாசமும் அவர்களிடம் பெருகியோடியது. அதற்காக அவர்கள் தம் சுகங்களை இழக்க தயாரானார்கள். இதைத்தான் தியாகம் என்பது. தியாகம் என்ற வடமொழி சொல்லின் அர்த்தம் எதையோ துறப்பது அல்லது விட்டுவிடுவது என்பதாகும். ஆமாம், இத்தகைய தியாகிகள் தமது வாழ்வின் சுகங்களை பிறர் பொருட்டு துறந்தவர்கள். எனது, என்னுடையது என்ற பற்றை விட்டுவிட்டவர்கள். ஆனால் இவற்றையெல்லாம் சாதாரண மனிதன் செய்துவிட முடியுமா? இல்லைத்தான். ஆனால் அத்தனையும் எனக்காக என்ற வாழ்வு நிம்மதியை தந்துவிடுமா? சந்தேகம்தான். பேராசையின் நிமித்தம் பணத்தை சேர்ப்பவன் நிம்மதியை அடைகிறானா? பணத்தை தேடி அலைவதால் ஏற்படும் இரத்த அழுத்தம், உடல் நோய், மனநோய், தீரா கவலை என எத்தனை எத்தனை.
அதனால்தான் உழைப்பின் ஒரு பகுதியை தான தர்மங்களில் செலவு செய்ய உலகம் வலியுறுத்துகிறது. திருப்பி வட்டியாக நீ செய்யும் தர்மம் உன்னை தேடி வராது. இதற்கு வட்டியாக கிடைப்பது மன நிம்மதி, அமைதி, திருப்தி போன்ற விலை மதிக்கவியலாத செல்வங்களே. எந்தவித பதில் உபகாரத்தையோ நன்றியையோ கைமாற்றியோ எதிர்பாராது செய்யப்படும் காரியமே மன நிம்மதியை தரவல்லது. மன நிறைவுடன் கொடுப்பதே தர்மம். இந்த மன அமைதியை ஏற்படுத்தவே மதங்கள் தர்மம் செய் என போதிக்கிறது. ஜைன மதம் குடும்பத்தாருக்கு 4 வகையான தர்மங்களை போதிக்கிறது. ஆகார தானம், பசித்தவனுக்கு ஆகாரம் உணவு அளிப்பது, அபயதானம் வாழ்விடம் அளிப்பது, ஔஷத தானம் நோய் தீர்க்கும் மருந்தும் மருத்துவ சேவைகளும் வழங்குவது, ஞான தானம் அறிவை தானமாக வழங்குவது என்பவையே அவையாகும். இங்கே குறிப்பிட்ட இந்த 4 தானங்களும் இன்று எமது சமூகம் வேண்டி நிற்கிறது. ஆமாம், போரினால் பாதிக்கப்பட்ட எமது சமுதாயம் அத்தனையையும் வேண்டி நிற்கிறது. அதை மனதார அளிக்க வேண்டியது எமது கடமையும் தர்மமும் ஆகும். எமக்கு தந்தது பத்தாது என எண்ணி மேலும் ஆசையால் ஆண்டவனை வேண்டி அவனை பிரீதி செய்யாமல் மேலை நாடுகளில் சொகுசு வாழ்வு வாழும் நாம் எமது சமூகத்தில் ஏற்பட்ட அவலத்தில் மக்களின் துன்பத்தை துடைக்க தமது கண்ணை அவர்கள் பால் திருப்புவதே இன்று நாம் செய்ய வேண்டிய தர்மம். எமது அற்ப சுகங்கள் சிலவற்றை நாம் தியாகம் செய்தாலே அங்கு பலர் நிம்மதியாக வாழலாம். வளர வேண்டிய வயதிலே போஷாக்கு அற்று தவிக்கும் குழந்தைகளை பாருங்கள். குண்டு வீச்சில் கால்களை இழந்தவரை சற்றே சிந்தியுங்கள். அனாதையாகிவிட்ட குழந்தைகளை ஒரு கணமேனும் நினைத்து பாருங்கள். வாழ்வதற்கு குடிசை தன்னுமற்று கூடாரத்தில் வாழ்பவர்கள் எத்தனை பேர்? நாம் எமது சுகத்தில் சிலது ஏனும் தியாகம் செய்தால் நிச்சயம் அவர்களின் குடும்பம் கொடிய மேரிக்கு ஒதுங்க குறைந்தபட்சம் ஒரு கூரையாவது கிடைக்கும். பட்ட கஷ்டங்கள், காயங்கள், ஊனங்கள், நித்திய வேதனை இவைகளுக்கு ஒரு சிறு மாற்றமாவது கிடைக்கும். இவையெல்லாம் எமக்கு தெரியாததா என்ன? எமது பிள்ளைகள் இன்று விளையாட்டுப் பொருட்களை வாங்கி எறிந்து விடுகிறார்கள். அந்த பணத்தை தன்னும் நாம் சிறிது சிந்தித்து ஊருக்கு அனுப்பினால் நாதியற்ற குழந்தையொன்று நாளை தனது சொந்த காலில் நிற்க உதவியவர்களாவோம் அல்லவா? தியாகம் என்பது உயர்ந்த ஒன்றை பெறுவதற்காக தன்னையே இழப்பது என்கிறார் ஒரு தத்துவ ஞானி. இயற்கையை உற்று நோக்கினால் அங்கும் நாம் அவற்றை காணலாம் என மேலும் அவர் கூறுகிறார்.
இறைவனை தேடி தீர்த்த யாத்திரை போகும் பக்தர்களுக்கு காசியிலே அர்ச்சகர் உணர்த்துவது, எமக்கு அதிகமாக பிடித்த ஒரு உணவை நாம் இறைவனுக்காக தியாகம் செய்ய வேண்டும் என்பதாகும். அதாவது எமது காசி யாத்திரையின் பின் உயிர் உள்ளவரை நாம் அதை உண்ண மாட்டோம் என்ற சங்கல்பம் அது. இது எதற்காக? ஏன் நாம் எம் ஆசையில் ஒன்று ஏனும் தியாகம் செய்ய வேண்டும்? அப்பொழுதுதான் காசி யாத்திரையின் புண்ணியம் எம்மை வந்தடையுமா? நீ எல்லாவற்றையும் உனக்காகவே கொள்ளாமல் தியாகமும் செய் என்பதையே இந்த செய்கை உணர்த்தி நிற்கிறது. இதை போன்ற செய்கையை இந்துக்கள் காசியிலே செய்வது போன்று பௌத்தர்கள் புத்தகாயாவில் மேற்கொள்ளுகிறார்கள். இவ்வாறு தியாகம் செய்யாமல் நாம் அதிகப்படியாக உண்போமானால் இயற்கையே எமக்கு எமது தவறை உணர்த்திவிடும். வேறு என்ன? அதிகப்படியாக நாவு கடுமையாகி உண்பவருக்கு நிச்சயமாக உடல் நலம் பாதிக்கப்படும். சர்க்கரை வியாதி, இனிப்பு ஆகாரத்தை அதிகப்படியாக உண்ண முடியாது போகும். இரத்த அழுத்தம் வரும். அது உப்பே இல்லாமல் சாப்பிட வலியுறுத்தும். மேலும் இத்தியாதி இத்தியாதி. அதிக உணவை உண்பவருக்கு மட்டுமல்ல, அதிக பணத்தை தேட வேண்டும் என்ற அவாவும் நோய்க்கே கால்கோளாகும். பௌத்த சங்க கோட்பாட்டின்படி வீட்டிலே பிறந்த முதல் ஆண்மகவை சங்கத்துக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறது. அன்றைய காலகட்டத்தில் பௌத்த சங்கம் அறியாமையில் உழன்ற மக்களுக்கு அறிவை வழங்கி சேவை செய்த இயக்கம். மக்களின் கண்களை திறக்க, அவர்கள் வாழ்வை மலர வைக்க உங்கள் மகனை தியாகம் செய்யுங்கள் என்பதையே பௌத்த சங்கம் அன்று வேண்டி நின்றது. ராமகிருஷ்ண பரமஹம்சரோ உண்மை தியாகம் என்பது தன்னை இழப்பது என்றார். அது நான் செய்தது என்ற மமதை அற்றது என்றார். அது தன்னலமற்றது. இவ்வாறு செய்வதால் நாம் அன்பின் உருவாக முடியும் என்கிறார். அவ்வாறே வாழ்ந்தும் காட்டியவர் அவர். மேலும் அவர் உலகிலுள்ள அத்தனையும் ஆண்டவனதே என்ற எண்ணம் வரும்போது அதை கொடுப்பது என்பது எங்கே? அதுதானே ஆண்டவன் யாவருக்கும் அளித்தது. அப்படி இருக்க அதை எப்படி நான் கொடுத்ததாக கொள்ள முடியும் என அவர் கேள்வி எழுப்புகிறார். இது ஞானியருக்கே வரத்தக்க அதி உயர் சிந்தனையா? அண்மையில் ஒரு கதை வாசித்தேன். ஒரு ஆதிவாசி அல்லது காட்டு மனிதன் அவன். ஒரு நாள் அவன் மனித நாகரிக நகரத்துக்குள் புகுந்து விடுகிறான். அங்கு ஓடும் பஸ், கார் போன்றவற்றை பார்த்து ஏதோ தனக்கு பழக்கப்படாத பெரிய மிருகங்கள் போலும் என அவற்றை அவன் எண்ணுகிறான். பசிவர கண்ணில் பட்ட மரத்திலிருந்து கொய்யா பழத்தை கொய்து உண்டான். சிறிது அப்பாலே போய் நல்ல மாங்காய்கள் தொங்கிக் கொண்டிருந்ததைக் கண்டு அதையும் பிடுங்கி உண்டு பசியாறுகிறான். தூக்கம் கண்களை சுழற்ற அந்த மாமரத்தடியிலேயே தூங்கியும் விட்டான்.
அவனை யாரோ அதட்டி எழுப்புகிறார்கள். அதுதான் நம் நாகரிக உலகத்தின் போலீஸ்காரர். அவனை இழுத்து ஜீப்பில் போட்டுக்கொண்டு போகிறார்கள். அவனுக்கும் அந்த பெரிய மிருகத்தில் பறப்பதைப் போன்ற ஒரு உல்லாச உணர்வு. போலீஸ் நிலையம் போய் சேர்ந்ததும் அவனை கூண்டில் அடைக்கிறார்கள். அவனோ ஏனென புரியாது முழிக்கிறான். மறுநாள் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகிறான். குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. அத்துமீறி பிறருக்கு உரிமையான நிலத்தில் பிரவேசித்தது முதல் குற்றம். அங்குள்ள அவர்களுக்கு சொந்தமான கனிமரத்தில் பழங்களை பறித்து உண்டது இரண்டாவது குற்றம். பிறருக்கு சொந்தமான நிலத்தில் அவர்களின் அனுமதி இல்லாமல் படுத்துறங்கியது மூன்றாவது குற்றம் என அதில் கூறப்படுகிறது. அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. நான் கனிகளை பறித்து சாப்பிட்டது பசிக்குத்தானே, அது தப்பா என யோசிக்கிறான். மேலும் அவன், அத்துமீறி நுழைந்ததா, அப்படியென்றால் என்ன என அவன் நீதியரசரை வினவுகிறான். அதற்கு நீதியரசரோ, அங்கு அவர்களின் நிலம் என்பதை குறிக்க எல்லைக்கு வேலியுண்டு, அது அவர்களின் நிலம், அதை மீறி நீ அவர்களின் நிலத்துக்குள் புகுந்தது மட்டுமன்றி அங்கேயே தூங்கவும் செய்திருக்கிறாய், அது குற்றம் என்கிறார். அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. எனினும் அவனுக்கு 6 மாத சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. ஆமாம், அவனை நாம் நாகரிகமற்ற மனிதன் என கூறுகிறோம். ஆனால் உலகிலுள்ள யாவையும் யாவருக்கும் சொந்தமான இயற்கை அளித்த செல்வம் என்பது தெரியாத கொடியவர்கள் அல்லவா நாம்? சமூகமும் உலகமும் நாகரிகம் என்ற பெயரிலே வாழும் வாழ்வை சித்தரிக்கும் கதை இது. இந்த நாகரிக சமூகத்தில்தான் தனது, தனக்கு, என்னுடையது என்ற சிந்தனைகள் உள்ளன. அதன்பின் அதை கொடு என அறம் வேறு பேசுகிறோம். தியாகம், அறம் என்பதெல்லாம் பின்தோன்றிய கருத்துருவாக்கங்களே. இருந்த போதும் அறம் செய்ய விரும்பு என்றால் கொடுத்து விடுகிறானா மனிதன்? அவ்வை சொல்லி எத்தனை காலமாயிற்று. ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றானே பாரதி. அத்தனையும் சொத்துரிமை கொண்டாடும் சமூகத்தின் வெறும் இலக்கியமாக வென்றோ போயிற்று. கால் மார்க்சும் ஏங்கல்ஸும் தோன்றி பலகாலம் ஆராய்ந்து தனி உடைமையே சமூக சீர்கேட்டுக்கு காரணம் என கண்டறிந்து எடுத்து விளக்கினார்கள். அதை உலகம் கேட்டதா? அவர்கள் தத்துவங்களும் இன்று குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிட்டன. யாவருக்கும் பொதுவான செல்வம் போதியளவு உலகில் உண்டு. ஒவ்வொருவரும் செல்வந்தராக முயலும் போது மற்றவருக்கு தேவைப்படுகிற ஒன்று பறிக்கப்படுகிறது. இதை உணர பெரிய பெரிய தத்துவங்களோ தத்துவ ஞானிகளோ தேவையில்லை.
இதுவரை நீங்கள் கேட்டது உரைச்சித்திரம் தியாகம். எழுதியவர் நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசர். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.